स्वामियो युनो ध्यायन्ति नित्यं त्वं ब्रह्मा त्वं विष्णु त्वं रुद्रत्वं இந்திர
பந்தல்கார் இங்க வாப்பா.
கும்பாபிஷேக விழாவில் முன் அங்கமாக ஸ்தம்பஸ்தாபன பூஜை என்று சொல்லக்கூடிய முகூர்த்த கால் பந்தக்கால் முகூர்த்தம் என்று சொல்லக்கூடிய வகையில் இன்றைய தினம் ஆலயத்திற்கும் யாகசால கொட்டகை அமைவதற்கும் பந்தக்கால் முகூர்த்தம் செய்கின்றோம். यो यदि नौकात् सभाभीयान् भवति सहस्रावर्धनाभ्यां दीर्घामुपतीति तन्तवनेन साधयेत्। अनेन गणपतिरभिषिच्यते सभाग्नि भवति चतुर्थ्यामनस्रङ्गवसविद्यावान् भवति इत्यधर्मणवाक्यं ब्रह्माज्ञाचरणं विद्याति अभिवेदि कदाचनेति यो दूर्वाङ्गुले रजसमिश्रणो भवति यो लाजेसेतोवान् भवति समेधावान् भवति यो मोदकसहस्रेण समाङ्गितो वाप्नोति यस्याच समिद्धिर्यजति स सर्वं लभते स सर्वं लभते। अग्नौ ब्राह्मणान् सम्यग्राहयित्वा सूर्यवर्चस्वी भवति। सूर्यग्रहे महानध्यां प्रमदपतये नमस्ते लम्बोदराय एकदन्ताय विघ्नविनाशिने शिवसुताय श्रीवरदमूर्तये नमो नमः। एतत् धर्मशिरो योतीति स ब्रह्म भूयाय कल्पते स सर्वविघ्नैर्भवार्धते स सर्वदुःखमेधते स पञ्चमहापातको भवादकात् प्रमुच्यते सायमदीयानो दिवसकृतं पापं नाशयते। हर हर नमः பார்வதி பதயே ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய
அப்புறம் இதில் ஆயோஜி பண்ண சொல்லுவோம். அதுக்கு தான் சபலம் விஷயத்தை பண்ணிட்டோம்னா
மாலை
வெளில போடுங்க, அலங்காரத்தை போடுங்க. இதை வெளில சேர்த்தே போடுங்க.
போடுங்க, ரெடி பண்ணி சரி.
ரொம்ப வெறும் அப்படியே வச்சுட்டு
பூர்ண நாளகேரம் சமர்ப்பிய. ஓம் மணி மணி ஹர ஹர நம பார்வதி பதயே. தென்னாடுடைய சிவனே போற்றி. சித்தி விநாயகமூர்த்திக்கு ஓம் தேவசத்வாயு விஜபிருதவே அஸ்வினோர்பாகுभ्याம் சுப்ரஜா சமாசாஸ்தே பிரஜாதவனஸ்யாமாசாஸ்தே. வெத்தலை பாக்கு போட சொல்லுங்க.
சரியா முடியாது.
சரி, அப்படியே தூக்கி போயிடலாம். திருப்பி இங்கே தான் துபதிப நைவேத்தியம், அந்த கற்பூரம் மட்டும்தான் அங்கே. ஒரு நைவேத்தியம் கற்பூரம், ஒரு நைவேத்தியம் அந்த பத்திரம் சாத்தி ஒரு நைவேத்தியம். நவகிரகே ச பரிவார தேவதானாம் ஆலயே ஜீர்ணோத்தாரண அஷ்டமந்திர மகாகும்பாபிஷேகே வர்ணகலாபங்கே சித்திரகலாபங்கே சர்வேஷாம் மண்டபானாம் சர்வாபீட்டிதாः சித்தர்த்தாம்.
பிரகாரமா வரணும். பிரகாரமா இந்த பக்கம் தான் தடவணும். எல்லார் கையில கொஞ்சம் மஞ்சளை கொடுங்க முதல்ல. எல்லார் கையிலும் மஞ்சளை கொடுங்க. நீ பாருங்க, அப்படியே வச்சா அப்படியே பிரதட்சணம் வந்துருங்க. பிரதட்சணம் வந்துட்டு குங்குமம் அப்புறம் வச்சுக்கலாம் வாங்க. ரெண்டுக்குமே, ஆமா ஆமா, ரெண்டுக்குமே. ஒருத்தர் மேல தடவுனா ஒருத்தர் கீழே தடவுங்க.
ஆமா, ரெண்டு பக்கமும் மேலே கீழே.
எல்லாருமே பண்ணலாம், கொஞ்சம் பொறுமையா இருந்து எல்லாம் பண்ணலாம்.
ஆண்டி, ரெண்டு கொம்புக்குமே மேலே கீழே, மேலே கீழே, ரெண்டு கொம்புக்கும் மேலே கீழே.
யாரும் அவசரப்பட வேண்டாம், கொஞ்சம் ஒத்துழைங்க. ரெண்டுக்குமே சேர்த்து தடவுங்க, பொறுமையா இருங்க.
அந்த பக்கம் போடுமா?
ஓம் சர்வஸ்ய சர்வஸ்ய ஜித்தை சர்வமேவ தேனாப்னோதி சர்வம் ஜயதி.
உன் பாதம் ஜெகமெல்லாம் உன் மாயை, புகழெல்லாம் எல்லாம் ஒளியாது. உண்மை
ஜோதியாய் நின்ற உமையே, சுக்கிரவாரத்திலும் கண்டு தரிசித்தவர்கள் துன்பத்தை நீக்கி விடுவார்.
வேட்டியை கட்டி, வேட்டியை கட்டி.
துருவம் சுபமுகூர்த்தோஸ்து சுப்ரதிஷ்டிதமஸ்து.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
தேவீம் வாஜமஜனயந்த தேவாத்தாம் விஸ்வரூபாம் வசவோ வதந்தி தானோ மந்திரே மூர்ஜந்துதானாஸ்தேனுர்வ தஸ்மாத் மது பிரஜைது. ஆரோக்கியம் சவிதாதுனோதுமதः இந்திரியசோ நிர்மலம் பூமிம் பூமிஸ்வாபதாம் பிரஜாம் குரு குலபம் காஞ்சி கோமல வாக்குலாச மதுரம் மந்தோமுதம் சர்வதா ராகுர்பாகுபலம் விரோதசவனம் கேது துளசியோன்னதிம் வெஞ்சுருதோழி பங்கன் விடகொண்ட கண்டன் மிக நல்ல வீர தடவி மாதர் திங்கள் கண்டு முடிமேலணிந்த உடமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியான் பவதி. சமஸ்தாபன தேவதாபிரமவிதோக்த மந்திரபுஷ்ப சுவர்ண புஷ்ப தட்சிணாம் சமர்ப்பயாமி.
ஓம்
மெய்யன்பர்களே, ஆன்மீக மெய்யன்பர்களே, அனைவருக்கும் ஸ்ரீ துர்காலட்சுமி சரஸ்வதி கோயிலில் திருக்கோயிலில் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த திருக்கோயில் ஸ்ரீ துர்காலட்சுமி சரஸ்வதி திருக்கோயில் நம்பர் 46 ராமச்சந்திரா நகர், சந்தோஷ் நகர், போரூர், மதனந்தபுரத்தில் அமைந்திருக்கிறது. இந்த திருக்கோயிலில் ஸ்ரீ சக்தி விநாயகர், ஸ்ரீ பட்டீஸ்வர துர்க்கை, மும்பை மகாலட்சுமி, கூத்தனூர் சரஸ்வதி, திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவர் மற்றும் நவகிரகங்கள் பிரதிஷ்டை பெற்று கடந்த 2000 ஆண்டானது இந்த முதல் கும்பாபிஷேகமானது பங்குனி உத்திரத்தன்று நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து 2005ஆம் ஆண்டு இங்கு இருக்கின்ற மகா மண்டபத்திற்கு பிரம்ம வித்யா சுரபணி மண்டபம் என பெயரிட்டு அதனுடைய மண்டபங்கள் அமைக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து 2009ஆம் ஆண்டு அதே பங்குனி உத்திரத்த நாள் அன்று இரண்டாவது கும்பாபிஷேகம் நடைபெற்று ஸ்ரீ செந்திலாண்டவருக்கு கும்பாபிஷேகமானது நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கடந்த ஜூன் மாதம் 2023 ஜூன் மாதம் நமது ஆலயத்திலே இருக்கின்ற அத்தனை கோபுரங்களுக்கும் பாலஸ்தாபனமானது நடைபெற்று அதற்கு அப்புறம் 30/8/2024 அன்று நமது மும்மூர்த்தி எல்லா விக்கிரகங்களுக்கும் கோயில் இருக்கிற விக்கிரகங்களுக்கு பாலஸ்தாபனம் நடைபெற்று இன்று 1/12/2025 அன்று நமது ஆலயத்திலே பந்தக்கால் முகூர்த்தமானது நடைபெற்று இங்கு பந்தக்கால் முகூர்த்தமானது முதலில் ஒரு பந்தக்கால் முகூர்த்தம் வந்து புது மண்டபங்களுக்கும் தேவதைகளுக்கும் நடைபெற்று முப்பெரும் தேவியருக்கு நடைபெற்றது. அங்கே யாகசாலைக்கு என்று தனியாக பந்தக்கால் முகூர்த்தம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து வருகின்ற 28/1/2026 புதன்கிழமை காலை 9:39 மணிக்கு மேல் 11 மணிக்குள் மீன லக்னத்தில் நமது ஆலயத்தினுடைய அஷ்டபந்தன ஜீர்ணோதாரண மகா கும்பாபிஷேகமானது நடைபெற இருக்கிறது. ஆகிய இந்த வைபவத்தில் ஜீர்ணோதார அஷ்டபந்தன கும்பாபிஷேகத்திலே மெய்யன்பர்களும் பக்த கொடிகளும் திரளாக கலந்து கொண்டு திரு சக்தி விநாயகர், ஸ்ரீ துர்க்கை, ஸ்ரீ மகாலட்சுமி, கூத்தனூர் சரஸ்வதி, செந்தில் ஆண்டவர், நகர பரிவார தேவைகள் மற்றும் சாலகோபுரத்தினுடைய பரிபூர்ண அனுகிரகத்திற்காக பாத்திரமாபடி கேட்டுக்கொண்டு இந்த திருக்கோயிலானது தென்னகத்தினுடைய சிறந்து விளங்குகிறது. இது வந்து ஒரு புதுமையான திருக்கோயில். இங்கு வந்து ஆண்டுதோறும் ஸ்ரீ ஆண்டுதோறும் நவராத்திரியின் போது 9 நாட்கள் கொலு வைத்து அன்று 10வது நாளான சண்டிகோமம் நடைபெற்று அது 11ஆன தசமி என்று அக்ஷரபியா 7 என்று சொல்லக்கூடிய அக்ஷரபியாசமானது நடைபெறுகிறது. அந்த அக்ஷராபியாசத்திலே வெகுவாரியான குழந்தைகள் பள்ளி செல்வதற்கு முன்னாடி இந்த அக்ஷராபியாசம் என்று நடைபெறுகிறது. அதில் திரவான மக்கள் ஆண்டுதோறும் மினிமம் ஒரு 300 பேருக்கு மேல் கலந்து கொண்டு இந்த அக்ஷராபியாசத்திலே கலந்து கொண்டு பெரிய திரு சரஸ்வதியுடைய பரிபூர்ண அனுகிரகத்திற்கு பாத்திரமாக இருக்கிற கடந்த 25 ஆண்டுகளிலே பெரிய லெவலிலே இந்த பள்ளிக்கூடத்திலே சேர்வதற்கு இங்கே அக்ஷராபியாசம் செய்த மாணவ செல்வங்கள் இன்று பெரிய பெரிய ஐஏஎஸும் கலெக்டராகவும் டாக்டராகவும் இருக்கிறார்கள். ஆகிய மையன்பர்கள் அனைவரும் தங்கள் குழந்தைகளை அக்ஷராபியாசம் செய்ய வேண்டாம், திரு கூத்தலூருக்கு செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. தென்னகத்துக்கு அவர்களுடைய சென்னையிலே வந்து அக்ஷராபியாசம் செய்து கொள்ளும்படி உங்களையெல்லாம் வேண்டி கேட்டுக்கொண்டு மீண்டும் நம்ம ஆலயத்தில் எழுந்திருக்கின்ற செந்தில் ஆண்டவருக்கு ஆண்டுதோறும் கந்த சஷ்டி வைபவத்தின் போது 6 நாட்களும் மகா ஹோமம் நடைபெற்று அபிஷேகங்கள், ஆராதனை, அலங்காரங்கள் நடைபெறுகிறது. 6ஆம் நாளான கந்த சஷ்டி என்று சூரசம்ஹாரமானது திருச்செந்தூரிலே எப்படி நடைபெறுகிறதோ அதே போல் இந்த ஆலயத்திலும் சூரசம்ஹாரமானது நடைபெற்று சாந்தி ஹோமமானது நடைபெற்று ஆலயத்தினுடைய கொடியிறக்கம் செய்யப்படுகிறது. ஆகவே அடுத்த நாள் திருக்கல்யாணம், அடுத்த நாள் கந்த சஷ்டி, அடுத்த நாள் 7ஆவது நாள் திருக்கல்யாணமானது நடைபெறுகிறது. ஆகிய மெய்யன்பர்கள் அதிலே கலந்து கொண்டு வேண்டி சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். மேலும் மே மாதம் ஜூன் மாதங்களில் நமது ஆலயத்திலே ராதா கல்யாணமானது மிக சிறப்பாக நடைபெறுகிறது. அதுவே தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். மெய்யன்பர்களே, உங்களால் முடிந்த பொருளுதவியும் பண உதவியும் உடல் உழைப்பையும் கொடுத்து இந்த மகா கும்பாபிஷேக வைபவத்தை மிக சிறப்பாக நடத்திக்கொள்ளி உங்களை எல்லாம் உங்கள் பாத கரந்து விட்டு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.